பீகார் தேர்தல் வெற்றி போல தமிழகத்திலும் அதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணி 2026 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று விராலிமலை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருமான டாக்டர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பீகார் வெற்றியை தொடர்ந்து தமிழகத்துக்கு வந்து பிரதமர் இன்னைக்கு வந்திருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்குறோம்? இந்த பிரதமர் வருகை அரசியல் 26.
பிரதமர் வருகை, நம்ம அங்கே பிரதமர்கிட்ட நம்முடைய பொதுமக்கள் நலம் சார்ந்த எடப்பாடியார் கொடுத்த கோரிக்கை, இதை எல்லாமே வந்து இன்னும் களம் சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. பீகாரை போலவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாரதிய ஜனதா கூட்டணி 2026இல் ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்பதை அவர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திமுக தரப்புல தொடர்ந்து காலம் போதிய அவகாசம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்குறோம்?
திமுக வந்து ஒரு சைடு கால அவகாசம் போதலைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எஸ்ஐஆரே வேண்டான்னு சொன்னாங்க. இங்கே களத்தில் வந்து பிஎல் ஓட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரே ஸ்டாண்டில் வெளிப்படையாக நேர்மையாக இருக்கோம். அவங்க ஸ்டாண்டு மாற்றி மாற்றி இருக்குது. இதுதான் சப்ஜெக்ட்.
பீகார்.